அடியார்களுக்கு வணக்கம். தினம் ஒரு ஆலயத்தில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் திருப்பத்தூரில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயில். சுயம்பாக தோன்றி இருக்காங்க பாருங்கங்க. ஆலயம் இந்த நேரத்தில் மூடி இருக்கு. ஆனால் உள்ள அம்மாவோட தரிசனம் நமக்கு தெரியுது. நல்லா அமைதியான சூழ்நிலையில் நல்லா இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸில் வந்த உடனே நமக்கு இங்கே விநாயகன் அருள் பாலிக்கிறாரு. முன்னாடியே ஒரு அழகான நந்தி இருக்குது. அதில் உள்ளே வந்த உடனே நம்ம விநாயகரை கும்பிட்டு அப்படி முதல்ல உள்ள அம்மாவை பார்த்துட்டு இங்கே பாருங்கள், சுயம்பாக தோன்றிருக்காங்க எங்கள் அம்மா. சுயம்பு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேரத்தில் கூடிட்டுருக்கு கோயில். அதனால் நம்ம இங்கேருந்தே சாமியை கும்பிட்டு கோயிலை ஒரு சுற்றி சுற்றி வருவோம். முக்கியமான விஷயம் இருக்குது பாருங்கள். எங்கே வந்தாலும் இது நம்மளுக்கு தான் வேணும். நமக்கு அதுதான் மெயினு. கோயிலை சுற்றி வருவோம். இங்கே பாருங்கள், தாட்சாயணி அம்மா. தாட்சாயணி அம்மா. கோயிலத்தோட கோபுரம்லாம் நல்லா இப்போ தான் புதுப்பிச்சிருக்காங்க மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ஒரு அரச மரம், ஆலமரம் ரெண்டும் இணைஞ்சிருக்கு இங்கே பக்கத்தில். இங்கே பாருங்கள், அந்த கிராமத்துலலாம் சொல்லுவாங்கள்ல சப்த கன்னிகன்னு சொல்லி, அந்த அவங்களுடைய இதுதான் இது. அப்படியே வாங்க போவோம். இங்கே பாருங்கள், கல்லுலேயே ஆனது தோரணம் ஒன்று கட்டிருக்கு. அசையுது அசையுது பாருங்கள். இந்த மாதிரி நாலு இருக்குது, கல்லுலேயே ஆக்கியிருக்காங்க இது. இங்கே பாருங்கள், வைஷ்ணவி தாய், வைஷ்ணவி அம்மா. அந்த அந்த சொன்னல அந்த தூண் ஆடுது பாருங்க, தெரியுதா? எல்லாம் கல்லில் தான் செஞ்சுருக்காங்க.
இங்கே பாருங்கள் துர்கை அம்மா. அம்மாவை நல்லா வணங்கிக்கிங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல அரச மரம், வேப்ப மரம், ஆலமரம் எல்லாம் ஒன்றா இருக்குது சொல்லி உங்களுக்கு நல்லா தெரியுதா? இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க, இப்போ பார்க்க முடியுதில்லை. ஏன்னா எல்லாமே ஒன்றா ரெண்டும் சேர்ந்து கலந்துருக்குது பாருங்கள் இங்கே மரம். இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும். ரெண்டு மரமும் ஒன்றா சேர்ந்தாப்புல இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கோயிலில் இருக்கும். இப்போ எங்கேயும் சரியாக பார்க்க முடியுதில்லை. ஆனால் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கோயிலில் அமைதியாக இருக்குது மக்களே. இங்கே வந்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கலாம். இங்கே பாருங்கள் கீழே நாகம்மன் நாகாலம்மன் இருக்காங்க பாருங்கள். அப்படியே வணங்கிக்கிங்க, உங்கள் வாழ்க்கையில எல்லாம் நல்லதே நடக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும். சின்ன கோயில் தான், ஆனால் அழகான கோயில். பக்கத்தில் பாருங்கள், சுற்று வட்டாரத்தில் எல்லாம் வயல்வெளி தான், எதுவும் இல்லை. நல்லா இருக்குது கோயில். இது சாயங்காலத்தில் ஒரு அஞ்சு மணி போல் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போது மதியம் வந்துட்டேன். இங்கே இந்த நேரத்தில் எதுவும் ஓப்பன் இல்லை மாதிரி இருக்குது. அவ்வளோதான். அப்படி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நவகிரகங்கள் இருக்குது. நவகிரகம் நவகிரகத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு வருவோம். இதில் யார் என்ன சாமின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். அவங்க பார்த்துங்க, கண்ணுக்கு தெரிஞ்ச தூரத்துக்கு எல்லாம் நிலமாக தான் இருக்குது. நல்லா இருக்குது கோயில். டைம் கிடைச்சா வந்து பாருங்கள். சரி, நாளைக்கு இன்னொரு கோயிலில் சந்திக்கலாம். நன்றி. உங்களுக்கு உள்ள சாமியை பார்க்க முடியல, மூடிட்டு இருக்குன்னு சொன்னேன்ல. சரி, என்னடா இது இவ்வளோ தொலைவு வந்து அம்மா நான் பார்க்க முடியலையேன்னு பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு சின்ன இதாக இருக்குது. இங்கேருந்து தான் அம்மனை உள்ளே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பாருங்கள், இந்த இடத்துல காட்டுறேன். சிம்ம வாகனம் இங்கே இருக்கா? அப்படியே இங்கே பாருங்கள், கூட்டிகிட்ருக்கா. இங்கே ஒரு சின்ன டோர் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், தெரியுதா?
பாருங்க, சின்ன ரூமு, உள்ளே பூஜை பண்ணுறாங்க. அம்மா உள்ளே தான் இருக்காங்க பாருங்கள். என்ன தெரியுதா? அம்மா எல்லாரையும் காப்பாற்றம்மா. நல்லபடியாக அம்மாவை தரிசனம் பண்ணியாச்சு. உள்ளே வந்துமே கோயில் மூடிச்சேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டேன். எப்படியோ அம்மாவை பார்த்தாச்சு. சரிங்க, நாளைக்கு இன்னொரு கோயிலில் சந்திக்கலாம்.